குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
தஞ்சாவூர் வழியாக காரில் கஞ்சா கடத்துவதாக இன்ஃபார்மர் மூலம் தஞ்சாவூர் மாவட்ட போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் முக்கிய ரோடுகளில் ஆங்காங்கே போலீசார் வாகன சோதனை நடத்தினர். தஞ்சாவூர் கோடியம்மன் கோவில் பகுதியில் டிஎஸ்பி சோமசுந்தரம் தலைமையிலான போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக நம்பர் பிளேட்டின்றி வந்த காரை மடக்கி சோதனை செய்தனர். காரில் ஒன்றும் சிக்கவில்லை. ஆனால் காரில் இருந்த 3 பேரும் முன்னுக்கு பின் முரணாக பேசினர். நம்பர் பிளேட் பற்றி போலீசார் கேட்டதற்கும் சரியான பதில் கிடைக்கவில்லை. இதனால் மீண்டும் காரை தீவிரமாக சோதனை செய்தனர். அப்போதுதான் சீட்டுக்கடியில் ஒரு ரகசிய அறை இருப்பதை பார்த்தனர். அதிர்ச்சியடைந்த போலீசார் ரகசிய அறையை திறந்தபோது உள்ளே பொட்டலம் பொட்டலமாக கஞ்சா இருந்தது. 50க்கும் அதிகமான பொட்டலங்களில் மொத்தம் 103 கிலோ கஞ்சா இருந்தது. ஆந்திராவில் கஞ்சா வாங்கியதும் காரில் கடத்தி சென்று புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி பகுதியிலிருந்து படகு மூலம் இலங்கைக்கு கடத்த இருந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டவர்கள் மதுரை உசிலம்பட்டியைச் சேர்ந்த பால்பாண்டி, ரவிக்குமார், புதுக்கோட்டையைச் சேர்ந்த வீரப்பன் என்பதை போலீசார் உறுதி செய்தனர். 3 பேரும் கைது செய்யப்பட்டனர். தலைமறைவாக இருக்கும் 2 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். கைப்பற்றிய கஞ்சா மதிப்பு 20 லட்சம் ரூபாய் இருக்கும் என்று டிஎஸ்பி கூறினார்.
ஆந்திராவில் வந்து கஞ்சா கடல் வழியாக இலங்கைக்கு கடத்தப்படுவதாக தகவல் கிடைச்சிது. அதன் பேரில் இன்றைக்கி வந்து நம்முடைய வெஸ்ட் இன்ஸ்பெக்டர் கலைவாணி, மருத்துவக் கல்லூரி காவல் நிலைய inspector Chandra, SI David Desiyan plus police எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி வாகனத்தை பண்ணோம். அதில் கோடியம்மன் கோயில் பக்கத்தில் வரும்போது நம்பர் பிளேட் இல்லாத இந்த டியூ வெஹிக்கிள் வந்துச்சு. அதில் பார்த்து செக் பண்ணும்போது உள்ள ரகசிய அறையில் சுமார் 103 கிலோ கஞ்சா வந்து 2 கிலோ பொட்டலமாக போட்டு போட்டு எல்லாமே வந்து இலங்கைக்கு கடத்துறதா இருந்துச்சு. அதில் 3 அக்யூஸ்டை வந்து கைது பண்ணியிருக்கிறோம். இன்னும் 2 பேர் வந்து தேடிட்டு இருக்கிறோம் அதில் விசாரணையில். அதில் வந்து இதோட மதிப்பு வந்து 20 லட்ச ரூபாய் இருக்கும். எல்லாம் உசிலம்பட்டி மதுரையை சேர்ந்த ரவிக்குமார் வந்து பால்பாண்டி 2 பேர், இன்னொருத்தர் மணல்மேல்குடி, அவங்க கடல் வழியாக கடத்துறதுக்காக உள்ள வீரப்பன் இருக்கிறாங்க. இன்னும் 2 அக்யூஸ்ட் தேடிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து வந்து கஞ்சா வேட்டை வந்து தொடரும்.